சென்னை வேப்பேரியில் போலீஸ் கமிஷனருக்கு கருப்பு கொடி காட்ட முயன்ற காங்கிரஸ் நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். இந்த காங்கிரஸ் நிர்வாகி கருப்பு கொடி காட்டியதற்கான நோக்கம் என்ன? தற்போது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வேப்பேரி பகுதியை சேர்ந்த அப்ரோஸ் என்பவர் காங்கிரஸ் நிர்வாகியாக இவர் செயல்பட்டு வருகிறார். இவர் மீது வேப்பேரி காவல் நிலையத்தில் பல்வேறு வழக்குகளானது நிலுவையில் இருப்பதாக போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இவர் சமூக ஆர்வலராகவும் இருந்து வரும் காரணத்தினால காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகள் மீது புகார் அளிப்பதை இவர் வாடிக்கையாக வைத்திருப்பதாகவும் அதனை பேஸ்புக் வீடியோவாகவும் இவர் வெளியிடுவதை வாடிக்கையாக வைத்திருப்பதும் தெரிய வருகிறது. இந்த நிலையில சமீபத்துல வேப்பேரியில அவர் வசிக்கக்கூடிய சாலையில பழுதடைந்து கிடப்பதாகவும் இதனை சரி செய்யுமாறு மாநகராட்சி உதவி பொறியாளரிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில அப்ரோஸ் தனக்கு மிரட்டல் விடுத்ததாக அந்த மாநகராட்சி பொறியாளர் சார்பில் பெரியமேடு காவல் நிலையத்தில் ஒரு புகாரானது அளிக்கப்பட்டது. இந்த புகாரின் மீதான விசாரணைக்காக பெரியமேடு போலீசார் அப்ரோஸை அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில தொடர்ச்சியாக அவர் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்ற பல்வேறு காரணத்திற்காக இன்று காலை கார்ல வந்த அப்ரோஸ் வந்து கார்ல இருந்தபடியே தான் வந்து சென்னை காவல் ஆணையருக்கு கருப்பு கொடி காட்டப்போவதாக கூறி அவர் சமூக வலைதளங்கள்ல நேரலையாக வீடியோ செய்து கொண்டிருந்தார். குறிப்பாக காவல் ஆணையர் வாசல்லையே அவர் காரில் நின்று கொண்டு இது போன்று வீடியோ செய்த நிலையில அங்கே பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் அப்ரோஸை மடக்கி பிடித்து அவரிடம் இருந்த கருப்பு கொடியை பிடுங்கும் முயற்சியில ஈடுபட்ட போது அவர் போலீசாருக்கும் இவருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. உடனடியாக அவரை சமாதானப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய கார்ல ஏற்றி அவரை வந்து வேப்பேரி காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று இந்த விசாரணை நடத்தி வருகிறார். கருப்பு கொடியை ஏந்தி இவர் சென்னை மாநகர ஆணையை கண்டித்து இது போன்ற கருப்பு கொடி காட்ட முயற்சியில ஈடுபட்டதால அவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய பணியில வேப்பேரி போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சிஐடி சகுந்தலா வெள்ளிதோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.